அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. இரண்டரக் கலத்தல் என்பது பரிபூரண எண்ணத்தால், நினைவால், அறிவாற்றலால் உண்டாவது. உடல் மறைவது மட்டுமல்ல, உடலை அழித்து கொள்வது மட்டுமல்ல. உடலும் உயிரும் எப்படி கலந்திருக்கிறதோ, பனிக்கட்டியும் நீரும் எப்படி கலக்கிறதோ, அப்படி கலப்பதே ஃபனாவும் இரண்டர கலத்தலுமாகும். மூத்து கப்லல் மௌத் எனும் எமது ஆருயிர் பாட்டனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாக்குதான் இது. லௌகீகமும் தேவை, ஆத்மீகமும் தேவை. லௌகீகத்தையும் ஆத்மீகத்தையும் நாம் பிரித்தறிதல் நல்லதல்ல. ஆத்மீகமும் லௌகீகமும் ஒன்றே என கொண்டு இரண்டர கலத்தல் வேண்டும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.